கர்ணனின் திறமை, குருபக்தி, ஆற்றலைக் கண்டு வியந்த பரசுராமர் தன்னிடமிருந்த விஜயதனுசை கர்ணனுக்கு அளித்தார். பலரிடம் போரிட்ட போதிலும் சரி, சில சந்தர்ப்பங்களில் அர்ச்சுனனிடம் போரிட்ட போதிலும் சரி, விஜயதனுசுவை பயன்படுத்தவே இல்லை. குருசேத்திர யுத்தத்தில் மட்டுமே பயன்படுத்தினான். விஜய தனுசுவின் நாணை எந்த ஒரு அஸ்திரத்தாலோ தெய்வீக ஆயுதங்களாலோ அறுக்க முடியாது. பல்லாயிரம் மந்திரங்களால் உருவேற்றப்பட்ட இந்த தனுசுவை கையில் வைத்திருப்போரை எவராலும் வெல்ல முடியாது. பிரம்மாஸ்திரம், பிரம்ம சீரிசம் போன்ற அஸ்திரங்களால் கூட இந்த தனுசை கையில் பிடித்திருப்பவரை வீழ்த்த முடியாது. கர்ணனின் கையில் இருந்த விஜய தனுசுவை பற்றி கிருஷ்ண பகவான் நன்கு அறிந்திருந்தார். அதனால் தான் அர்ச்சுனன் கர்ணனை குறைத்து கூறும் போதெல்லாம் கர்ணனின் பலத்தை குறைத்து மதிப்பிடாதே என்று எச்சரித்து வந்தார். குருசேத்திர போரில் அர்ச்சுனனுக்கும் கர்ணனுக்கும் யுத்தம் நடந்து கொண்டிருந்த போது சாபத்தின் காரணமாக கர்ணனின் தேர்ச்சக்கரம் பள்ளத்தில் வீழ்ந்தது. அப்பொழுது கையில் பிடித்திருந்த விஜய தனுசுவை தேரிலே வைத்துவிட்டு கர்ணனின் திறமை, குருபக்தி, ஆற்றலை கண்டு வியந்த பரசுராமர் தன்னிடமிருந்த விஜயதனுசை கர்ணனுக்கு அளித்தார். பலரிடம் போரிட்ட போதிலும் சரி, சில சந்தர்ப்பங்களில் அர்ச்சுனனிடம் போரிட்ட போதிலும் சரி, விஜய தனுசுவை பயன்படுத்தவே இல்லை. குருசேத்திர யுத்தத்தில் மட்டுமே பயன்படுத்தினான். விஜய தனுசுவின் நாணை எந்த ஒரு அஸ்திரத்தாலோ தெய்வீக ஆயுதங்களாலோ அறுக்க முடியாது. பல்லாயிரம் மந்திரங்களால் உருவேற்றப்பட்ட இந்த தனுசுவை கையில் வைத்திருப்போரை எவராலும் வெல்ல முடியாது.
வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, தொடர்ந்து இதுபோல மாணவர்களுக்கு கல்வியில் மட்டுமல்லாமல் ஸ்போர்ட்ஸில் நல்ல ஒரு முக்கியத்துவம் கொடுத்து எங்கள் பகுதியிலும் எங்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய மதிப்புக்குரிய மாஸ்டர் ஆறுமுகம் சார் அவர்களும் தொடர்ந்து எங்கள் பள்ளியிலாகட்டும், கல்லூரியில் இருக்கட்டும், சிபிஎஸ்இ பள்ளியில் இருக்கட்டும், ஒவ்வொரு பிரிவு இருக்கக்கூடிய விருதாச்சலம், நெய்வேலி மற்றும் அனைத்து நிறுவனங்களிலும் வந்து தொடர்ந்து இதுபோல ஸ்போர்ட்ஸில் ஆர்வம் செலுத்தி ஒவ்வொரு பிரிவிலும் எங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்துள்ளார்கள். அதுபோல இந்த மாஸ்டர் அவர்களுடைய நண்பர்கள் நடத்தக்கூடிய அனைத்து ஆர்ச்சரி சாம்பியன்ஷிப் போட்டிகளுக்கும் தொடர்ந்து எங்கள் கல்விக் குழுமத்தின் சார்பாக நாங்கள் உறுதுணையாக ஒத்துழைப்பு கொடுப்போம் என்று சொல்லி, டிஸ்ட்ரிக்ட் முழுவதும் அங்கிருந்து வந்திருக்கக்கூடிய அனைத்து மாணவர்களும் பரிசு பெற்று சிறப்பாக அவரவருடைய பள்ளிகளுக்கு செல்லும் வரையில் இந்த போட்டி சிறப்பாக நடக்க வேண்டும் என்று அன்போடு விஇடி மெட்ரிகுலேஷன் பள்ளியிலிருந்தும் செந்தில் மெட்ரிகுலேஷன் பள்ளியிலிருந்தும் வந்திருக்கக்கூடிய அனைத்து மாணவர்களும் போட்டியில் வெற்றி பெற அவரோடு சார் ஒருங்கிணைத்து இந்த போட்டியை நடத்தி கொண்டு மாணவர்களை ஆர்வமாக அழைத்து வந்துள்ள மதிப்புக்குரிய சார் அவர்களுக்கும் எங்கள் கல்வி குழுமத்தின் சார்பாக மீண்டும் ஒரு முறை நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.